இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சாமுவேல் முதிர் வயது உள்ளவன் ஆனான். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனங்களை நாம் அப்படி வாசிக்க முடியும். அதிலே சாமுவேலினுடைய குமாரர் யோவேல் மற்றும் அபியா என்பவர்கள் சாமுவேலுடைய ஸ்தானத்திலே நியாயாதிபதியாக அமர்த்தப்பட்டார்கள். அவர்கள் நியாயம் செய்வதற்கு பரிதானம் வாங்கினார்கள், லஞ்சம் வாங்கினார்கள். எனவே ஜனங்கள் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி சாமுவேலை நெருக்கின காட்சியை குறித்து நாம் இங்கே வாசிக்க முடியும். எனவே சாமுவேல் தீர்க்கதரிசி கர்த்தரை நோக்கினார். கர்த்தர் சாமுவேலோடு கூட பேசின பொழுது, ஜனங்கள் சொல்வதை கேள், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, என்னை தள்ளினார்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியை, நெருக்கப்படுகின்ற காலத்திலே நான் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசுவே நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவார். உங்களோடு இருந்து உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.